எடப்பாடியாரோடு ஒப்பிட முடியாத ஸ்டாலினை mgr மற்றும் jayalalithaவுடன் ஒப்பிடுவது நியாயமல்ல என்று அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தெரிவித்துள்ளார். மதுரை வில்லாபுரம் அருகே திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாஜகவில் தொண்டர்களை விட கட்சி தலைவர்களே அதிகம் என்றும், அப்படிப்பட்ட கட்சி திமுகவை எதிர்க்கிறது என்பது போன்ற விவாதங்கள் செய்திகளில் மட்டுமே வரக்கூடும் என்றும் தெரிவித்தார். மேலும் மக்கள் மத்தியில் இன்னும் பாஜக வளரவில்லை என்றும், எடப்பாடியாரோடு ஒப்பிட முடியாத ஸ்டாலினை mgr மற்றும் jayalalithaவுடன் ஒப்பிடுவது நியாயமல்ல என்றும் ராஜன் செல்லப்பா தெரிவித்தார்.
மாண்புமிகு கழக பொதுச்செயலாளர் எடப்பாடி சொல்ல அண்ணாமலையுடைய சொற்களை பேச்சுக்களை நாங்க இப்ப யாரும் கன்சிடர் பண்றதே இல்லை. நாங்க அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா அவரா சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படி அடுத்த ஆள் சொல்லணும். இன்னைக்கு பிஜேபி வளர்ந்துருச்சு, பிஜேபியில கிராமத்துல கிளை இருக்கு, இல்ல வில்லாபுரத்துல கிளை இருக்குன்னு சொன்னாங்கன்னா பரவாயில்ல. வெறும் ஒரு பத்து தலைவர்களை மட்டும் வைத்துக் கொண்டு ஒரு பிஜேபி முழுமையா வளர்ந்து விட்டது, நாங்களும் திமுகவோடு தான் போட்டி என்று சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வார்கள்? மக்கள் ஏற்றுக்கொள்கிற கொள்கையோ மனப்பக்குவமோ திறமையோ அவர்கள் இருக்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு ரெண்டரை கோடி தொண்டர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். பிஜேபியில எவ்வளவு தொண்டர்கள்? தொண்டர்களை விட கட்சியில தலைவர்கள் தான் அந்த கட்சியில அதிகம். அப்படிப்பட்ட கட்சி திமுக எதிர்க்கின்றது. விவாத தலைவன்மா எதிரில் உட்காரலாம், ஊடக விவாதங்களிலும் சரி பத்திரிகையிலும் செய்தியில் வரலாமே தவிர மக்கள் மத்தியில் புரட்சி தலைவர் mgr, புரட்சி தலைவர் அம்மா, மாண்பு எடப்பாடியே தான் இன்று நிற்கிறார், நிலைக்கிறார். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் அவருக்கே உண்டு.
சார், தாசில்தார் தாசில்தார் வழக்குல தாசில் தாசில்
சார், எம்ஜிஆரை விட எம்ஜிஆரை விட பன்மடங்கு அதிகம் எம்ஜிஆரை விட பன்மடங்கு அதிகமா ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினும் செயல்படுவதா வந்து திமுக அமைச்சர்கள் திமுக அமைச்சர்கள் வந்து குறிப்பிட்டாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக அமைச்சர் தானே சொல்றாங்க. இப்ப மக்கள் யாரும் எம்ஜிஆரை விட சிறந்தவங்க யாருன்னு சொன்னதா வரலாறு இல்ல. எடப்பாடியாரோடய ஒப்பிட முடியாத இந்த ஸ்டாலினை எம்ஜிஆரோடு ஒப்பிடுவது முற்றிலும் நியாயமாகாது. அம்மாவோட ஒப்பிடுவது முற்றிலும் நியாயமாகாது.
சார், தாசில்தார்.